அலைகடல் துரும்பினை போலானது, ஆனந்த வாழ்வு பறி போனதே, என் ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அலைகடலில் துரும்பை போலே ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
அலைக்கடலில் துரும்பினை போலானதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ அருகிலே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாய் என் அருகிலே,
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ அருகிலே.
இருந்தால் வருவாய் என் அருகிலே. அலைகடல் துரும்பினை போலானதே, ஆனந்த வாழ்வே பறி போனதே.
பெண்ணாக பிறந்ததினால் பாவமா, அதனால் எனக்களித்த சாபமா.
பெண்ணாக பிறந்தது தான் பாபமா, அதனால் எனக்கு அளித்த தாபமா,
பெண்ணாக பிறந்ததினால் பாவமா, அதனால் எனக்களித்த சாபமா, அதனால் எனக்களித்த சாபமா.
தாபமா. அலைகடல் துரும்பினை போலானதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
ஐயோ இறைவா, அப்பா, என்னுடைய தாய் முகத்தை அந்த பாவி பார்த்ததே கிடையாதே அப்பா. தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக இருந்து பாலூட்டி சீராட்டி வளர்த்து ஆளாக்குறீங்களே அப்பா. இந்த பாவியை தன்னை தனிமையா தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே அப்பா. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க அக்கா தான் இருந்தா, அக்காவோ இந்த பாவியை விட்டுட்டு போயிட்டாளே. இப்ப யாரும் இல்லாத அனாதையா நிக்கிறனே அப்பா. இந்த பாவி எதற்கப்பா பிறக்க வேண்டும்? இந்த பாவி பிறக்கும் போதே இருந்திருக்க கூடாதா அப்பா?
அம்மா, என்னை பெத்த தாய் இருந்திருந்தா இந்த பாவிக்கு பால் ஊட்டி சீராட்டி வளர்த்து ஆளாக்கி எனக்கு தலைவாரி பூச்சூடி முன்னே அனுப்பி பின்ன அழகு பார்த்திருப்பாங்களே அம்மா. தாய் முகத்தை பார்க்க முடியாது இந்த பாவி எதற்கம்மா பிறக்க வேண்டும்? இந்த பாவி பிறக்கும் போதே கருவிலேயே இருந்திருக்க கூடாதா அம்மா? 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்தே அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்தே அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாது சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாது.
10 மாதம் என்ன சுமந்து பெற்றி எடுத்து அம்மா, பசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்தி பொத்தி வளர்த்து அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாத சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாத சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்தே அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்தே அம்மா, அன்புக்கு ஓ அன்புக்கு
10 மாதம் என்ன சுமந்து பெற்றி எடுத்து அம்மா, பசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்தி பொத்தி வளர்த்து அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாத சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாத சும்மா.
ஆள் காட்டி வேலை பிடிச்சு ஆனா சொல்லி கொடுத்து அல்லாட கோவ குடிச்சு நெல் சோறு பொங்கி கொடுத்து அம்மா.
ஆள்காட்டி விரல் பிடிச்சி அக்கா நான் சொல்லி கொடுத்தேன், அண்ணாட கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன்.
ஆள் காட்டி வேலை பிடிச்சு ஆனா சொல்லி கொடுத்து அல்லாடு பூவை குடிச்சு கொடுத்தேன், தலை வெட்டி நாலு கொடுத்தேன், கால் சட்டை தைச்சு கொடுத்தேன், சிறுவையா சேர்த்து வச்சு சீரை கொண்டு வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேர காணல நாங்க பதறிக்கோ அம்மா.
கொஞ்ச நேரம் காணலனா அங்கே பாதறி நிற்பேன் அம்மா.
கொஞ்ச நேர காணல நாங்க பதறிக்கோ. காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். ஏ பொண்ணு கலெக்டருன்னு எட்டு ஊரு சொல்லி வைப்பேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வைப்பேன். உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீர் சும்மா.
உன்னப்பட வார்த்தை இல்லை அம்மாவோ, காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீர் சும்மா. 10 மாசம் என்ன சுமந்தி பெத்தி எடுத்தே அம்மா, பக்கத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. பக்கத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ. குடிகாரே அப்பனுக்கு ஆடி மழ வாக்கப்பட்டு கோபுரமன உசரே கொடுமைய தாங்கிக்கிட்டே
குடிக்கிற அப்பனுக்கு அடிமர வாக்கப்பட்டு கோபுரமான உத்தர கொடுமைகளை தாங்கிக்கிட்டு
அம்மா. குடிகாரே அப்பனுக்கு ஆடி மழ வாக்கப்பட்டு கோபுரமன உசரே கொடுமைய தாங்கிக்கிட்டே. 5 வட்டி 10 வட்டி அங்க இங்கு கடனப்பட்டு அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கு தாங்கி புட்டு பட்டதும்ப போதுமே நான் பாதியிலே உசிர விட்டே அம்மா.
பட்ட துன்ப போது முன்னா பாதையிலே உத்திரவிட்டே அம்மா.
பட்டதும்ப போதமே நான் பாதியிலே உசுர விட்டேன். பாட்டி தொட்டில் கட்ட உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட வச்சேன். ஆறாரோ சொல்ல வாரி அரிசி போட வச்சு புட்டேன். பள்ளிக்கூடத்தில் சுமந்த என்ன
படவடக்க வச்சு போட்டு
பாலூட்டி என்ன வளர்த்தே அம்மா, உனக்கு பால் ஊத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
பாலூத்தி என வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
டேய், நீ யாரென்றே எனக்கு தெரியாது, நாங்க யார் என்றே உனக்கு தெரியாது. அநியாயமா என்னுடைய குடிசைக்கு தீ வைத்து என்னுடைய தந்தையோட அக்காவும் அநியாயமா செத்து போயிட்டாங்க. ஆனா நீ யார் என்று நான் பார்த்து விட்டேன். இப்போதே உன்னை தேடி வரேன். எனக்கா இருந்தாலும் என் கையால தானே நீ சாக போற. இப்போதே உன்னை தேடி வரேன்டா.